செவ்வல்லி கைவண்ணம் காட்டி, செவ்வல்லி கைவண்ணம் காட்டி, எங்கள் சிந்தை எல்லாம் இன்பமூட்டி, நீ ஆடாதே கண்ணே, யாரேனும் உன்னை கண்டாலும் ஆகாது மானே. அன்பென்னும் ஆனந்த பூங்காவிலே நீ பண்பாட வாராய் செந்தேனே. எங்கள் அன்பென்னும் ஆனந்த பூங்காவிலே நீ பண்பாட வாராய் செந்தேனே. சிங்கார கண்ணே, உன் தேனூரும் சொல்லாலே தீராத துன்பங்கள் தீர்ப்பாயடி.
You said never let me go.
ஆ.
நாங்கள் எங்கள் மாமா பையன் பூணூல் கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அப்போ நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணிக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். ஏன்னா நம்ம ஆற்றுல வந்து இருக்க இருக்க கொஞ்சம் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும்ல, ஹாப்பியாக இருக்கும் ஒருத்தரை ஒருத்தர் மீட் பண்ணிக்கிறதுக்காக. அதனால் நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம்.
நம்ம என்னதான் சமைச்சு சாப்பிட்டாலுமே வீட்டில் வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பண்டிகைகள் மேற்கொண்டு வந்து அவங்க இந்த மாதிரி பூணூல் கல்யாணம் செய்யும் பொழுது அழைத்தாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம போயிட்டு வரலாம். இதன் மூலமாக சில பேருக்கு வந்து ஒரு குணநலன்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த குணநலன்களை வந்து நம்ம பின்பற்றுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை கூட இந்த மாதிரி விழாக்கள் மற்றும் வந்து பண்டிகைகள், ரிச்சுவல்ஸ், இது வந்து பூணூல் கல்யாணம், இந்த மாதிரி வந்து அழைக்கும் போது நம்ம போயிட்டு வந்தோம்னு சொன்னால் நமக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சந்தர்ப்பத்தை உபயோகப்படுத்தி நம்ம உறவுகளை வந்து பலப்படுத்திக்க முடியும்.
गङ्गे च यमुने चैव गोदावरी सरस्वती नर्मदे सिन्धु।
பொரிச்ச குழம்பு, பூசணிக்காய் சாம்பார், வெண்டைக்காய் மோர் கடிசிக்கும் கொட்டு ரசமும், சூரிய உதயம் போல் சீரும் அப்பளம், கருவடம், அக்கார வடிசல், சர்க்கரை பொங்கல், என்னென்ன சுண்டல் வகையான வடை, வடை, பயிர் வடையுடன் பால் போளிகளும், அனரசம் அதிரசம் பதிர்வேணியுடன், சேமியா அலுவா, ஜிலேபி லட்டு, முத்து முத்தாயிருக்கும் முந்திரி லாடு, ரம்மியமாயிருக்கும் ரவா லாடு, வளவளவெனருக்கும் பயத்தமலாடு, மைசூர் பாவுடன் பர்ஃபி.
அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கம் ஆச்சு, காட்டு மூங்கில் பாட்டு பாடும் புல்லாங்குழலாச்சு. அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கம் ஆச்சு, காட்டு மூங்கில் பாட்டு பாடும் புல்லாங்குழலாச்சு. சங்கீதமே சந்நிதி, சந்தோஷம் சொல்லும் சங்கதி. சங்கீதமே சந்நிதி, சந்தோஷம் சொல்லும் சங்கதி.
மங்காத பொன்னே, மங்காத பொன்னே, உன் வாய் முத்தம் ஒன்றாலே மாறாத இன்பங்கள் சேர்ப்பாயடி. சிங்கார கண்ணே, உன் தேனூரும் சொல்லாலே தீராத துன்பங்கள் தீர்ப்பாயடி.
வாடாத ரோஜா உன்மேனி. வாடாத ரோஜா உன்மேனி, துள்ளி ஆடாதே வா சின்ன ராணி. பூவாத பாதம் நோவாத போதும்.
ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே. பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே. நம்மை காணுகிற கண்கள் நம்மோடு சேர கெஞ்சும். சேர்ந்து வாழுகிற இன்பம் அந்த சொர்க்கம் தன்னை மிஞ்சும். ஒரு நாள் கூட இங்கு வரமாகும், உயிரங்கள் வீடாகும். சுகமாய் என்றும் இங்கு விளையாடும் நிரந்தர ஆனந்தம். பல நூறு வண்ணம் ஒன்றாக சேரும் ஓவியம் போல சேர்ந்திருப்போம். வரலாறு எல்லாம் நம் பேரை நாளை சொல்வதைப் போல வாழ்ந்திருப்போம். எங்களுக்குள்ளே வளைந்திடுவோம் நாணலை போல்தானே.
You said never let me go. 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 You said never let me go.